ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் ஒன்று இரண்டு மூன்று அன்று வெளிவர இருக்கும் புத்தம் புதிய டாப் டென் திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஸோ இது ஆயுத பூஜை ஹாலிடேஸு, கிட்டத்தட்ட ஒன் வீக் வந்து லீவு, கோட்டை லீவுலாம் வருது. பெரிய பெரிய தமிழ் படங்கள்லாம் வந்து ரிலீஸ் பண்ணால் சூப்பராக வந்து ஓடும். பட் ஒரே ஒரு பெரிய திரைப்படம் தான் வந்து ரிலீஸ் ஆகுது இந்த ஆயுத பூஜையை முன்னிட்டு. ஸோ அதோட சேர்த்து ஓடிடியில் ரிலீஸ் ஆகிற திரைப்படம், அதேமாதிரி ரீ ரிலீஸ் ஆகிற திரைப்படம், அதர் லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகிற திரைப்படம் அப்படின்னு ஒன் பை ஒன்னாக பத்து திரைப்படம் வந்து சொல்ல போகிற. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பத்தாவதாக பார்க்க போகிற திரைப்படம் என்ன அப்படின்னா, நரேன் அவர்கள் நடித்த சாகசம். சாகசம் திரைப்படம் வந்து அக்டோபர் ஒன்று புதன்கிழமை வந்து சன் என்எக்ஸ்டி ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆகுது. இது ஒரு மலையாள திரைப்படமாக இருந்தாலும் தமிழ்லையும் திரைப்படம் டப்பாகி ஓடிடியில் சன் என்எக்ஸ்டியில் வந்து ரிலீஸ் ஆகுது இந்த சாகசம் திரைப்படம். தியேட்டரிக்கலாக மலையாளத்தில் ஆகஸ்ட் எட்டாம் தேதி ரிலீஸ் ஆகி ஒரு சூப்பர் ஹிட் மூவியாக வந்து அமைஞ்சது. பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் தான். ஸோ நரேன் திரைப்படத்தில் லீட் ரோல் பண்ணிருப்பாங்க. நரேன் அவர்களுடன் இணைந்து பாபு ஆண்டனி, கௌரி ஜி கிஷான், அதேமாரி அஜு வர்கஷி, பைஜு சந்தோஷ் உட்பட பல பேர் வந்து திரைப்படத்தை வந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை வந்து இயக்குனது வந்து பிபின் கிருஷ்ணா. இந்த திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர் வந்து பிபின் அசோக். ஸோ ரெண்டு பேரும் வந்து பிரதர்ஸாக இல்லை ரிலேட்டிவான்னு தெரியல, ரெண்டு பேருமே பிபின்னு வருது மியூசிக் டேரக்டரும் டேரக்டரும். ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. இந்த திரைப்படம் வந்து சன் என்எக்ஸ்டியில் அக்டோபர் ஒன்று ஆயுத பூஜையை முன்னிட்டு ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆகுது. மலையாளத்திலையும் ரிலீஸ் ஆகுது, அதேமாரி தமிழையும் ரிலீஸ் ஆகுது. ஸோ பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. படம் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அண்ட் அடுத்தபடியாக ஒன்பதாவதாக பார்க்க போகிற திரைப்படம் டேரக்டர் வெற்றிமாறன் அவர்கள் ப்ரொடக்ஷனில் வெளியான பேட் கேர்ள். பேட் கேர்ள் திரைப்படம் வந்து செப்டம்பர் அஞ்சாம் தேதி வந்து ரிலீஸ் ஆச்சு, வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த திரைப்படத்தை வந்து இயக்குனது வர்ஷா அப்படின்ற லேடி டேரக்டர் தான். படத்துக்கு இசை வந்து அமித் ட்ரிவேடி. இந்த படத்தில் நடித்தவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அஞ்சலி சிவராமன் அவர்கள் தான் லீட் ரோல் பண்ணிருக்காங்க ஆஸ் எ ஹீரோயினாக. இதில் பெருசாக ஹீரோ அப்படின்றதெல்லாம் யாரும் கிடையாது. இது ஒரு லேடி சப்ஜெக்ட் மூவி, அதாவது உமன் சப்ஜெக்ட் மூவி. அதேமாதிரி இந்த திரைப்படத்தில் சாந்தி பிரியா, பானுபிரியா அக்கா சாந்தி பிரியா அவர்களும் இந்த திரைப்படத்தில் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணிருக்காங்க. டிஜே அருணாச்சலம் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க பேட் கேர்ள் திரைப்படத்தில். ஸோ இந்த திரைப்படம் வந்து தியேட்ரிக்கலாக ஒரு ஃப்ளாப் மூவி, கண்டிப்பாக உங்க எல்லாத்துக்கும் தெரியும். இந்த திரைப்படத்தோட ப்ரொமோஷன்லேயே வந்து நம்ம டேரக்டர் வெற்றிமாறன் அவர்கள் வந்து சொல்லிட்டாரு, இந்த திரைப்படம் தான் என்னோட தயாரிப்பில் உருவாகிற கடைசி திரைப்படமாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. படம் வந்து ஃப்ளாப் ஆகுமா என்னமோ அவருக்கு தெரிஞ்சிச்சா என்னன்னு தெரியல. எப்படி இப்படிப்பட்ட ஒரு கண்டென்ட்டை, ஸோ இப்படிப்பட்ட படத்தை வந்து அவர் ப்ரொடியூஸ் பண்ணார், தயாரிச்சார் அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. இந்த திரைப்படமும் ஒன்றாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. பேட் கேர்ள் அப்படி ரிலீஸ் ஆன திரைப்படம் ஜியோ ஹாட் ஸ்டார் ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆகும் பேட் கேர்ள். அண்ட் அடுத்தபடியாக எட்டாவது பார்க்க போகிற திரைப்படம் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த மதராசி. மதராசி திரைப்படமும் அதிகாரப்பூர்வமாக செப்டம்பர் அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து ரிலீஸ் ஆச்சு. ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட ஆஃப்டர் அமரன் அப்படின்ற ஒரு பிக் பிளாக் பஸ்டர் ஹிட்டுக்கு பிறகு சிவகார்த்திகேயன் அவர்களோட இந்த மதராசி திரைப்படத்துக்கு ஓரளவு வந்து நிறைய வந்து எதிர்பார்ப்பு இருந்துச்சு வேர்ல்டு வைடு. ஸோ அமரன் வந்து ஒரு ஆர்மி ஆஃபீஸரோட கதை, நான் நிறைய வாட்டி வந்து சொல்லியிருப்பேன். மேஜர் முகுந்த் அவர்களோட கதையினால அந்த திரைப்படம் வேர்ல்டு வைடு வந்து செம்ம ரீச் ஆகி வேறு லெவலில் வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து கல்லா கட்டிச்சு முந்நூற்றி முப்பது கோடிக்கு மேலே. அதுவும் சாய் பல்லவி வேறு இருக்காங்க, சொல்லவே தேவையில்ல. ஸோ ஆனால் வந்து இது வேறு அப்படியே வேறு ஒரு ஜானரில் வந்து உருவாகிற திரைப்படம். இதில் ஒரு கமர்ஷியல் ஹீரோ, ஒரு நல்ல ஒரு ஆக்ஷன் ஹீரோ வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருந்தார் நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள். ஸோ ஆக்ஷன்லாம் ரொம்ப வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வந்து நடித்தார். பட் இந்த திரைப்படம் வந்து கொஞ்சம் சொதப்பிரிச்சு பாக்ஸ் ஆஃபீஸில். படம் நிறைய பேர் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்து சொன்னாங்க, நெகட்டிவ் ரிவ்யூஸே அவ்வளோ வரல. பட் இருந்தாலும் ஸோ இந்த திரைப்படம் வந்து ஒரு நூறுலேருந்து நூற்றி அஞ்சு கோடி வரைக்கும் தான் வேர்ல்டு வைடு பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து கலெக்ஷன் பெற்று அந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை கம்பேர் பண்ணும்போது இது ஒரு ஃப்ளாப் மூவியாக வந்து அமைந்து விட்டது. ஸோ அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ ஓடிடியில் அக்டோபர் ஒன்றாம் தேதி தனுஷுக்கு கிளாஷாக idlykadai வந்து தியேட்டரிக்கலாக ரிலீஸ் ஆகுது. நம்ம மதராசி திரைப்படம் வந்து ஓடிடியில் அமேசான் பிரைம் வீடியோவில் வந்து ரிலீஸ் ஆகுது. சிவகார்த்திகேயன் அவர்களே வந்து ப்ரொமோஷன் கொடுக்குறாருன்னு பார்த்தவங்கள ஒரு அட்டையை வச்சு அக்டோபர் ஒன்றாம் தேதி மதராசி திரைப்படம் அமேசான் பிரைம் வீடியோ அப்படின்ட்டு. ஸோ அப்போனா பார்த்தவங்க இந்த திரைப்படம் வந்து எந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்கும் பாக்ஸ் ஆஃபீஸில் அப்படின்ட்டு. நான் கொஞ்சம் எதிர்பார்த்தேன் அமரன்லேருந்து ஒரு பாதிக்கு பாதி கண்டிப்பாக வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து கலெக்ஷன் பண்ணும் தியேட்ரிக்கலாக அப்படின்ட்டு. I think ஒரு நூற்றி ஐம்பது கோடியிலேருந்து நூற்றி எழுபது கோடி வரைக்குமாவது கலெக்ஷன் வரும் அப்படின்ட்டு ஒரு ஆவரேஜ் ஹிட் அடிக்கும் அப்படின்னா. ஆனால் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் ஒரு ஃப்ளாப் மூவி அப்படின்ற ஒரு பேர் வந்து நூறு சதவீதம் வந்து வாங்கி விட்டது. ஏன்னா வந்து தியேட்ரிக்கல், அதேமாரி டிஸ்ட்ரிபியூட்ரு, அதேமாரி ப்ரொடியூசருக்கெலாம் ஸோ கொஞ்சம் திரைப்படம் வந்து லாஸ் தான் தியேட்ரிக்கல் பிஸ்னஸில். ஸோ பார்ப்போம் பராசக்தி வந்து மீட் எடுக்குமா சிவகார்த்திகேயனை அப்படின்ட்டு. அதே போல் ஏஆர் முருகதாஸ், அனிருத், சிவகார்த்திகேயன் அவர்கள் காம்பினேஷன் வேறு, இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு காம்பினேஷன். ஸோ நம்ம ஏஆர் முருகதாஸ் அவர்கள் தான் வந்து கொஞ்சம் நேரம் சரியில்லையோ என்னன்னு தெரியல, பெரிய பெரிய படங்கள்லாம் வந்து எடுக்கிறாரு. எல்லாமே வந்து காலவாரி ஊற்றுச்சு. ஸ்பைட்லேருந்து தர்பார்லேருந்து சிக்காந்தர்லேருந்து இப்போ மதராசி வரைக்கும். ஸோ பார்ப்போம் ஓடிடியில் அந்த திரைப்படம் எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு ஒன்றாம் தேதி. அண்ட் அடுத்தபடியாக ஏழாவதாக பார்க்க போகிற திரைப்படம் வந்து ஸோ இதுதான் வேறு லெவல் திரைப்படம், ரீ ரிலீஸ் ஆக போகிற திரைப்படம் Avatar. So Avatar the way of water படத்தோட தலைப்பு. ஏன்னா அவதார்லேயே வந்து பல அவதார் வந்து இருக்குது படங்கள். ஸோ பல வருஷமாக வந்து எத்தனையோ அவதார் வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. இந்த அவதார் வந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பர் பதினாறாம் தேதி ரிலீஸ் ஆன திரைப்படம் Avatar the way of water. இந்த படம் அதிகாரப்பூர்வமாக அக்டோபர் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை வேர்ல்டு வைடு வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே இந்த திரைப்படம் வந்து வசூலில் வேற லெவலில் பில்லியன் கணக்கில் கலெக்ஷன் பெற்று மிகப்பெரிய ஒரு mega mega blockbuster industrial ஹிட்டாக வந்து அமைஞ்சுது அவதார். ஸோ அவதார் அப்படின்ற படங்கள் எதுவுமே வந்து தோல்வி கிடையாது, உங்க எல்லாத்துக்கும் தெரியும். அதேமாரி இப்பேற்பட்ட படங்கள்லாம் வந்து நம்ம தமிழ் ஆடியன்ஸே வந்து ரொம்ப வந்து விரும்பி பார்ப்பாங்க. அது வந்து ஸோ புதுசாக வந்தாலும் சரி, ரீ ரிலீஸ் ஆனாலும் சரி, ஸோ அப்படிப்பட்ட இந்த அவதார் திரைப்படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது, தமிழ்நாட்டிலையும் சரி வேர்ல்டு வைடும் இருக்குது. ஸோ ரீ ரிலீஸில் கில்லி மாரி இந்த திரைப்படமும் வந்து வேறு லெவலில் வந்து கலெக்ஷன் பெறுமா அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனிவே இந்த திரைப்படத்தை யார் யாரெல்லாம் ஆர்வத்தோட தேட்டரில் கண்டு மகிழ போறீங்க கேப்டன் பிரபாகரன் கில்லி மாரி இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸில் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் அடுத்தபடியாக ஆறாவதாக பார்க்க போகிற திரைப்படம் சன்னி சன்ஸ்கரிக்கு துளசி குமாரி. இந்த திரைப்படத்தில் வருண் தவான் அவர்கள், அதேமாரி ஜான்வி கபூர் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க.
திரைப்படத்தை வந்து இயக்குனது கரண் ஜோஹர் அவர்கள். இந்த திரைப்படத்தில் வருண் தவான் அவர்களோட பேர் வந்து சன்னி சன்ஸ்கிரி, அதுமாரி ஜான்வி கபூர் அவர்கள் பேர் வந்து துளசி குமாரி. ஸோ இதுவும் அதிகாரப்பூர்வமாக அக்டோபர் இரண்டாம் தேதி வேர்ல்டு வைடு வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ வருண் தவான் அவர்களுக்கு ப்ரீவியஸாக நம்ம டைரக்டர் அட்லி அவர்கள் ப்ரொடக்ஷனில் ஒரு திரைப்படம் வந்து வெளியாச்சு. தெரி ரீமேக்கில் ஒரு அட்டர் ஃப்ளாப்பாக வந்து அமைஞ்சது தெரியுமா, பேபி ஜான் அப்படின்ற படம். அதுக்கு பிறகு இந்த திரைப்படம் வந்து தியேட்டருக்குலாம் வந்து ரிலீஸ் ஆகுது, ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட. எனிவே இந்த திரைப்படமும் வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஹிட் அடிக்குமா ஃப்ளாப் அடிக்குமா அப்படின்ட்டு. பேபி ஜான் போல ஆகாமல் இருந்தால் நல்லது, ஏன்னா அட்லிக்கு அந்த அளவுக்கு லாஸு தயாரித்து. அண்ட் அடுத்தபடியாக ஐந்தாவதாக பார்க்க போகிற திரைப்படம் வந்து ஒரு இங்கிலீஷ் தலைப்பில் தமிழில் வந்து ரிலீஸ் ஆக போகிற திரைப்படம் தான் தி கன்ஃபெஷன். இந்த திரைப்படத்தை வந்து இயக்குனது ஜோட் ஜிட்வானி சிங் அப்படின்றவங்க. அவர் தான் திரைப்படத்துல வந்து ஹீரோ வந்து நடிச்சிருக்காரு போல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு திரைப்படம்லாம் வந்து இருக்கா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்பீங்க. இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து தமிழில் போன வருஷமே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ தான் அதிகாரப்பூர்வமாக அக்டோபர் ஒன்று ஆயுத பூஜையை முன்னிட்டு புதன்கிழமை வந்து ரிலீஸ் ஆகுது தி கன்ஃபெஷன் திரைப்படம். ஸோ இந்த திரைப்படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ நிறைய ரெஃபரன்ஸ்லாம் வந்து எடுத்திருக்காங்க தமிழ்லேருந்து. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கபாலி திரைப்படத்துலேருந்து ரஜினி, அதேமாரி மாரி திரைப்படத்துலேருந்து dhanush, அஞ்சான் திரைப்படத்துலேருந்து சூர்யா கதாபாத்திரம் வந்து நிறைய வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அது இதெல்லாம் வந்து ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோஷன் மாதிரி இருக்குது. இந்த ட்ரெய்லர் வந்து போன வருஷமே வந்துருச்சு. அது பார்த்தா கமெண்ட்லாம் பார்த்தா நிறைய பேர் வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, படம் வந்து எப்போ வந்துச்சு, படம் வந்து ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. போன வருஷம் ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆச்சு. பட் இந்த திரைப்படம் வந்து இன்ன வரைக்கும் ரிலீஸ் ஆகலை. இப்போ தான் அதிகாரப்பூர்வமாக அக்டோபர் ஒன்றாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ குறைஞ்ச திரையரங்கில் தான் திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் திரைப்படம் வந்து எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு. இது வந்து நேரடி தமிழ் திரைப்படமா அப்படின்றது வந்து எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. டப்புடு குரலில் பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது ட்ரெய்லர் பார்த்தாலே. அண்ட் அடுத்தபடியாக நான்காவதாக பார்க்க போகிற திரைப்படம் வந்து மரியா. மரியா திரைப்படம் அதிகாரப்பூர்வமாக அக்டோபர் மூணு வெள்ளிக்கிழமை வந்து ரிலீஸ் ஆகுது நம்ம தமிழில். ஸோ இந்த திரைப்படத்தை வந்து இயக்குனது ஹரி கே சுதன் அவர்கள். இந்த திரைப்படத்தில் வந்து நடித்தவங்க பிரவேல் நவகீதம், அதேமாரி சாய் ஸ்ரீ பிரபாகரன், சித்து குமரேசன், விக்னேஷ் ரவி உட்பட பல புதுமுகங்கள் வந்து நடிச்சிருக்காங்க மரியா திரைப்படத்தில். ஸோ இந்த படத்தோட ட்ரெய்லர்லாம் பார்க்கும்போது நல்லாவே தெரியுது இது ஒரு ஹாரர் கலந்த ஒரு த்ரில்லர் மூவி அப்படின்ட்டு. நிறைய பேர் ட்ரெய்லர்லாம் பார்த்து சூப்பராக இருக்குது அப்படிலாம் வந்து சொல்லிருக்காங்க. ஸோ இது ஒரு சிறிய பட்ஜெட் மூவி தான். அதேமாரி குறைஞ்ச திரையரங்குகள் தான் அக்டோபர் மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ எதிர்பார்த்த திரையரங்கு கிடைக்கலனாலும் கிடைச்ச திரையரங்கில் ஸோ இந்த திரைப்படம் தில்லா வந்து ரிலீஸ் ஆகுது. எனிவே வெயிட் பண்ணி பார்ப்போம் திரைப்படம் வந்து எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது ரிலீஸுக்கு பிறகு அப்படின்ட்டு. அண்ட் அடுத்தபடியாக மூன்றாவதாக பார்க்க போகிற திரைப்படம் வந்து இது ஒரு போலீஸ் திரைப்படம். அந்த படம் பேர் வந்து துச்சாதனன். துச்சாதனன் அப்படின்ற திரைப்படத்தை வந்து தளபதி அப்படின்ற ஒரு டேரக்டர் வந்து எடுத்திருக்காரு. நம்ம தளபதி விஜய் அவர் கிடையாது. ஸோ புதுமுக டேரக்டர்னு நினைக்கிறேன். அதேமாதிரி நம்ம அண்ணாச்சி அப்படின்னு சரத்குமார் அவர்கள் நடித்த ஸோ டேரக்டர் பேர் வந்து தளபதி தான். தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சில் ரிலீஸ் ஆச்சு, அவரும் கிடையாது. இந்த திரைப்படத்தில் விகாஷ் அப்படின்றவங்க வந்து ஹீரோ வந்து நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஜோடியாக புதுமுக ஹீரோயின் ரோகிணி அப்படின்னு நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்களுடன் இணைந்து நம்ம லொள்ளு சபா மனோகர், அதேமாரி வேளாங்கண்ணி சாய் ரோகிணி, அருண் விக்னேஷ் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க சப்போர்ட்டிங் ரோலில்.
ஸோ இந்த துச்சானன் திரைப்படம் வந்து ஒரு காவல் சார்ந்த ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட் ஒரு மூவியாக வந்து எடுத்திருக்காங்க. ஆனாலும் இந்த திரைப்படத்துக்கு பெருசாக ஹைப்பு கிடையாது. இது ஒரு சிறிய பட்ஜெட் மூவி தான். ஸோ குறைஞ்ச திரையரங்களில் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ படத்தில் பெருசாக நமக்கு தெரிந்த முகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம லொள்ளு சபா மனோகர் அவர்கள் இருக்கார். அதுதான் கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. குறைஞ்ச திரையரங்கில் ரிலீஸ் ஆனாலும் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகி எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் அடுத்தபடியாக இரண்டாவதாக பார்க்க போகிற திரைப்படம் காந்தாரா சாப்டர் ஒன்று. ஸோ இந்த திரைப்படம் அக்டோபர் இரண்டு வியாழக்கிழமை அதிகாரப்பூர்வமாக வந்து ரிலீஸ் ஆகுது வேர்ல்டு வைடு. ஸோ ஒரு இந்தியாவே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட ஸோ ஆவலோட காத்திருக்கிற திரைப்படங்களில் இது ஒரு முக்கியமான திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். இந்தியான்னு இல்லை, வேர்ல்டு வைடு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம் காந்தாரா சாப்டர் ஒன் படத்துக்கு. ஸோ இந்த திரைப்படத்தை ரிஷப் ஷெட்டி அவர்கள் இயக்கி ஹீரோவாக வந்து நடித்திருக்காரு. ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் காந்தாரா திரைப்படம் எப்பேற்பட்ட ஒரு திரைப்படம், எப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டுன்னு கண்டிப்பாக தெரியும். ஸோ கன்னட சினிமாவில் கேஜிஎஃப் எப்படியோ அதேமாரி சாப்டர் டூக்கு எப்படி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து ஒரு ஆயிரம் கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு மாபெரும் சாதனை படைச்சதோ அதே போல் இந்த காந்தாரா திரைப்படம் இந்த ஆண்டில் கன்னட சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு வசூல் சாதனை பெறும் அப்படின்னு நிறைய பேர் வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வேறு லெவலில் வந்து எஃபர்ட் போட்டு இந்த திரைப்படத்தோட ட்ரைலர் டீசர்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வந்து ஸோ வடிவமைச்சிருக்காங்க. நல்ல ஒரு விஷுவலு, நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க்கு, ஸோ நல்ல ஒரு சின்சியாரிட்டியாக அந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காரு நம்ம ரிஷப் ஷெட்டி அவர்கள். ரிஷப் ஷெட்டி அவர்களுடன் இணைந்து இந்த திரைப்படத்தை ருக்மிணி வசந்த் அதுமாதிரி நம்ம ஜெயராம் உட்பட பல பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ காந்தாரா கண்டிப்பாக குறைஞ்சது ஐநூறு கோடி அடிச்சிடும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் வந்து கிடையாது. அதிகப்படியாக எத்தனை கோடி அடிக்க போகுது அப்படின்னு தெரியல. படம் ரிலீஸ் ஆகி அந்த படத்தோட ரிவ்யூஸுக்கு பிறகு கண்டிப்பாக வந்து தெரிய வரும். ஸோ வேர்ல்டு வைடில் நம்ம தமிழ் சினிமாலேயே இந்த திரைப்படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு வந்து இருக்குது. அப்போ கன்னட சினிமாலாம் வந்து பார்த்துக்கோங்க. அதேமாரி நல்ல ஒரு பிஸ்னஸ் ஓவர்சீஸ்லேயும் வந்து இந்த திரைப்படம் வந்து இருக்குது. அதேமாரி நார்த் இந்தியாவிலும் இந்த திரைப்படத்துக்கு சூப்பரான ஒரு பிஸ்னஸ் இருக்குது. எனிவே பொறுத்திருந்து பார்க்கலாம். அக்டோபர் இரண்டாம் தேதிக்கு பிறகு காந்தாரா திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்குமா இல்லை மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்குமா அப்படின்ட்டு. அண்ட் அடுத்தபடியாக நம்பர் ஒன்ல பார்க்க போகிற திரைப்படம் நம்ம நடிகர் dhanush இயக்கி ஹீரோவாக நடித்து தயாரித்த idlykadai. idlykadai திரைப்படத்தோட ப்ரொடியூசர் நம்ம dhanush அவர்கள் தான். ஆனால் மெயின் ப்ரொடியூசர் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் அவர்கள் தான். இந்த திரைப்படத்துக்கு இசையமைப்பாளர் நம்ம ஜி வி பிரகாஷ்குமார் அவர்கள். நம்ம dhanush அவர்கள் இணைந்து நம்ம அருண் விஜய் அவர்களும் ஒரு சரிசமான ஒரு கதாபாத்திரத்தில் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு நம்ம அருண் விஜய் அவர்கள். ஸோ இவங்க இரண்டு பேரோட இணைந்து நம்ம புரட்சி தமிழன் சத்யராஜ், அதேமாதிரி பார்த்திபன், ராஜ்கிரண், சமுத்திரகனி அப்படின்னு ஒரு நட்சத்திர பட்டாலுமே இருக்குது. இளவரசு, நித்யா மேனன், ஷாலினி பாண்டிய உட்பட. ஸோ இந்த திரைப்படம் தான் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட இந்த வாரம் ரிலீஸ் ஆக போகிற ஒரு தமிழ் திரைப்படம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ ராயன் ஒரு ஏ சர்டிஃபிகேட்டில் அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி நூற்றி ஐம்பது கோடிக்கு மேலே வசூல் செஞ்சிருக்குன்னா இது you certificate. முழு நீள ஒரு ஃபேமிலி என்டர்டைன் மூவியாக வந்து இந்த திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்காரு நம்ம dhanush அவர்கள். ஆல்ரெடியே குபேரா திரைப்படம் தமிழில் வந்து சரியாக போகலை, ஒரு ஃப்ளாப்பு. ஆனால் வந்து தெலுங்குல மிகப்பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டு.
ஸோ இந்த திரைப்படம் வந்து தமிழில் நல்லாவே வந்து போகும். அதேமாரி வந்து தெலுங்குலேயும் வந்து ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் வந்து பிடிச்சிருக்காரு dhanush அவர்கள். ஸோ இந்த திரைப்படத்தோட ஆஃப்லைன் ப்ரொமோஷன் அதேமாரி ஆன்லைன் ப்ரொமோஷன்லாம் வேறு லெவலில் வந்து பண்ணிகிட்ருக்காரு நம்ம dhanush அவர்கள். கொரியர் பாக்ஸ்லேருந்து அதேமாரி ஸோ ஜொமேட்டோ பாக்ஸ்லேருந்து அந்த பஸ்ஸு எல்லாத்துலேயுமே வந்து dhanush அவர்கள் வந்து வேறு லெவலில் வந்து ப்ரொமோஷன் வந்து பண்ணிருக்காரு idlykadai. So எந்த படத்துக்கும் இந்த அளவுக்கு வந்து ஒரு வேறு லெவலில் இறங்கி வந்து dhanush அவர்கள் வந்து ப்ரொமோஷன் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ஸோ நிறைய ரசிகர்கள் வந்து வார வாரம் வந்து பார்த்துருக்காரு, விருந்து வச்சிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு உச்ச மார்க்கெட்டை வந்து பிடிக்கிறதுக்காகயா இல்லை சரியறது அதை வந்து கொஞ்சம் தூக்கி பிடிக்கிறதுக்காக என்னன்னு தெரியல. பட் குட் லெவல் ப்ரொமோஷன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன் இட்லி கடை படத்துக்கு. ஸோ இந்த திரைப்படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா புக்கிங்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓரளவு ஆவரேஜாக வந்து போகுது. நேற்று மதியத்துலேருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக மூணு நாள் முடிவில் எந்த அளவுக்கு வந்து புக்கிங் வரும். அதேமாரி ஸோ இந்த திரைப்படம் வந்து ஸ்டார்டிங் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் ஸோ வேர்ட் ஆஃப் மவுத்தில் கண்டிப்பாக பிக்கப் ஆகி இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்க வாய்ப்பு இருக்குது. கண்டென்ட்டு ஸ்க்ரீன் ப்ளே வேறு லெவலில் இருந்தால் படத்தோட வெறித்தனமாக ஒரு ஹிட்டை வந்து யாராலையும் வந்து தடுக்க முடியாது. எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம் இட்லி கடை திரைப்படம் எந்த அளவுக்கு வந்து ஸோ நம்ம dhanush அவர்கள் வந்து கை கொடுக்க போகுது, ராயனை விட ஒரு படி மேலே போகுமா இல்லை வந்து ஸோ கீழே வந்துருமா அப்படின்ட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். ஆயிரம் தான் காந்தாரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு திரைப்படம் வந்து ஸோ அக்டோபர் ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆனாலும் அக்டோபர் ஒன்றாம் தேதி நம்ம தமிழில் ரிலீஸ் ஆகிற இட்லி கடை திரைப்படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் நம்ம ஒரு திரைப்படத்தோட அப்டேட்டு வார வாரம் திங்கக்கிழமை வீடியோவில் வந்து பார்ப்போம். அதுதான் வந்து கொம்பு சீவி. ஸோ கொம்பு சீவி பொறுத்தவரை இந்த படத்தோட அப்டேட் வந்து ஸோ இவங்க வந்து மறந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. நானும் வாரம் வாரம் ஏதோ ஒன்று போடுவாங்க, நம்ம புதுசாக வந்து சொல்லலாம் இந்த வீடியோ மூலிமா அப்படின்னு பார்த்தா எதையும் வந்து ஸோ போடுற மாரி தெரியல கொம்பு சீவி படத்தை. ஸோ தீபாவளி அன்னைக்கு இந்த திரைப்படத்தோட டீசரோ இல்லை ட்ரெய்லரோ வேணால் எதிர்பார்க்கலாம். அதேமாரி படத்தோட ரிலீஸ் டேட்டு வேணால் தீபாவளிக்கு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுதான் வந்து எனக்கு கிடச்ச அப்டேட்டு. அதுக்கு மேலே அப்டேட் அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு எதுவுமே வந்து கிடையாது. ஸோ எனிவே இந்த வாரம் அக்டோபர் ஒன்று, அக்டோபர் இரண்டு, அக்டோபர் மூணு புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆக போகிற திரைப்படங்களில் நீங்கள் எந்த திரைப்படத்தை வந்து தேட்டரில் கண்டு மகிழ போகிறீங்க அப்படின்ற கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது காந்தாராவா இல்லை இட்லி கடையா இல்லை ரீ ரிலீஸ் ஆக போகிற Avatar the way of water திரைப்படமா அப்படின்ற கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாரி முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல் உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.